ஒரு டிவிக்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னு கேட்டால் அவர் டிஎம்கே நல்லா செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேங்க. என்னோட கருத்து. ஏன்னா நான் விஜய் ரசிகருங்க, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்
அரசியல் தெரியாது, தற்கொலை கூட்டம்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் எல்லாமே பர்ஃபெக்டாக செய்வார்னு ஒரு நம்பிக்கை தாங்க. மற்றவங்க வந்து எதிர்கட்சிக்காரங்க ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் டிஎம்கே நல்லா இருக்குது. ஆனால் இருந்தாலும் இவங்க வந்தால் நல்லா இருக்குன்ட்டு. இல்லை இல்லைங்க, நாங்களாம் கரூர்காரங்க தாங்க, கரூர் தான். அதனால் வந்து அங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியுமில்லங்க. அந்த சம்பவத்தில் அவர் எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லாமே நல்லா தான் செஞ்சார். ஆனால் அது என்ன காரணம்னு, அந்த மாதிரி நடந்ததுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் வந்து மக்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் விதம் பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் ரசிகர்களால அந்த இதில் நான் சொல்கிறேங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா டி டிஎம்கே நல்லா தான் ஆட்சி பண்ணுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அது குறைவு தான். டிஎம்கே தான் வந்தால் நல்லா இருக்குங்க. ஆனால் இவருக்கும் வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆமாங்க, விஜய்க்கு.
மீண்டும் ஸ்டாலின் வரணும். நல்லதான் செய்கிறாரு. மகளிரில் எல்லாம் பஸ்ஸில் எல்லாம் ஃப்ரீயாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் மூணு மூணு நாலு வருஷமாக. அவ்வளோதான். எல்லாமும் செய்கிறாரு தான். தெரியாத சொல்கிறாங்க அப்படி அவர் மேலே கொடுமை சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லதான் செய்கிறாரு. ஆஹா, அதெல்லாம் இல்லை, ஸ்டாலின் வருவார்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சுறுசுறுப்பாக நடிக்கிறாரு, நிறைய பேசுகிறாரு. அவருடைய இதுவெல்லாம் பார்த்துருக்கேன், எல்லாமே புதுசு புதுசாக நல்லா சொல்கிறாரு. அதனால் அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், வந்தால் ஏதாவது பண்ணுவார்ல. யாராவது வந்தவங்களே வர்றதோட ஒரு எங்கால் வரட்டுமே, ஒரு புதுசாக யாராவது வரட்டுமே. யாருமே தெரியாது தான் வராங்க. சுற்றி இருக்கிறவங்க கற்றுக் கொடுப்பாங்கல்ல, பார்க்குறாருல, ஜனங்களை இத்தனை வருஷம் பார்க்குறாருல, ஏதாவது தெரியும். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
எடப்பாடி தான் வருவார். ஆமாம், எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும். அவர் எல்லாருமே வந்து அம்மா அப்பா செஞ்ச மாதிரி அவர் நல்லதை செய்வார். அதனால் எடப்பாடி தான் வரணும். அது நான் அது தெரியாது, ஆனால் எடப்பாடி தான் வரணும். சீமான்லாம் வர வாய்ப்பே கிடையாது. விஜய் வர வாய்ப்பு இருக்குது, வரலாம். அதான் விஜயும் எடப்பாடியும் கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் கண்டிப்பாக வருவாங்க. அவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வருவாங்க.
டிவிகே வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். தளபதிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு இருக்கிறோம். இப்போ அவர் இளைஞர் இளைஞர் ரசிகர்கள் எல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ அவர் வந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஆள் இறக்கலாமே தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இனிமேலாவது தமிழ்நாடு மாறுதா பார்க்கலாம். டிவிக்காக ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். விஜய் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவார் பார்க்குறோம். ரசிகருக்கெல்லாம் நிறைய ஹெல்ப்பு இப்போவே நிறைய பண்ணுறாரு ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம். அதனால அரசியல் தெரியாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க தான். பட் அவரு இறக்கி விட்டால் தானே, அவர் களத்தில் இறங்குனா தானே தெரியும் அவருக்கு. டிஎம்கே கூட்டணி வர வாய்ப்பு இல்லை. சீமானும் கூட்டணி அவர் தனியாக இறங்குவார்னு நினைக்கிறோம். அது டிவிகே தான்.
தளபதி தாங்க, தளபதி விஜய் தான் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே எதிர்பார்க்குறோம், ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் நல்லா செய்வார். அவ்வளோதான், செய்வார், நம்புவாங்க. அதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை. இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் நம்பி நம்பி எல்லாம் போயிட்டாங்க. செய்வார். சீமான் தெரியல, டவுட்டு தான் அது. அவங்களாம் என்னன்னு தெரியல. ஆனால் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் இப்போ செஞ்சுட்டாங்க, இப்போ அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இளைய தளபதி விஜய்ங்க. ஒரு மாற்றம் வரத்துக்காக தான் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். எதுவாக இருந்தாலும் கொடுத்து பார்த்தா தானேங்க தெரியும். எதுவுமே கொடுக்காம பேசினா எப்படி இருக்கு சொல்லுங்க. ஒரு வாட்டி எங்கள் தலைவர் கொடுத்து பாருங்களேன், எப்படி தான் வருதுன்னு பார்க்கலாம்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
விஜய் மக்களுக்காக
மக்களுக்காக ஹெல்ப் ஹெல்ப் செய்வார். அவர் வந்தா தெரியும்.
தெரிஞ்சுட்டு யாரும் வரல இல்லைங்க, கற்றுக்கிட்டு தானே வர முடியும். சொல்லுங்க, மாற்றம் வரும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம், கொடுத்து பார்க்கலாமே.
எனக்கு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் மது மக்கள் மகளிருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க, அதனால் அவர் வந்தால் ஓகே. மது ஒழிக்கணும், மகளிருக்கு காவல் இருக்கணும். மெயினாக வந்து மகளிருக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டுக்கு வீடு வேலை, கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கணும். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். இல்லை, அவருக்கு தெரியுது, தெரியாத எப்படி வருவாங்க அப்படின்னு வேணும்னு சொல்கிறது தான் அவரை வருவார் அப்படின்னா இல்லையே, அவர் தான் வராரு, தைரியமாக வராரு, வெளியில் வரதான் செய்கிறாரு. இப்போ ஏதோ ப்ராப்ளம், அவர் வரல, வரணும். அவர் ஏன் இன்னும் இருக்காருன்னு தெரியல, வெளியே வரணும். எனக்கு அவங்களாம் வர்றது இன்ட்ரெஸ்ட் இல்லை. விஜய் வந்தால் தான் ஓகே.
விஜய் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை, நியூ எங்கள் எங்கள் ட்ரெண்டுக்கு அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும் எல்லாருமே. இல்லை, ஏன்னா சினிமாஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காரு இல்லையா? அவர் அவர் சினிமாலேயே அவர் அரசியலை தான் பற்றி நிறைய பண்ணியிருக்காரு, அதனால நல்லாயிருக்கும். அவர் வந்தால் நல்லாயிருக்கும் தோணுது. இல்லை, புதுசாக ஒரு ஒரு ஆள் வரட்டுமே, அதனால அவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
விஜய் சார் வந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ. அவர் நல்லா பேசுறாரு, அதனால அவர் அந்த இப்போ உள்ளவங்க மாதிரி இல்லாம கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணுவார், அவ்வளவுதான்.